சிந்து அழாத சிந்து, நீங்களும் வாங்க என் கூட அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவையும் முத்துமலரையும் நம்ம காவேரி ரொம்பவே கோவத்தோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கேயே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி எல்லாரையுமே வந்து கூப்பிட்றாங்க. விஜயுமே வந்து காவேரி ரொம்பவே கத்தி கூப்பிட்றாங்க. என்னாச்சு இந்த காவேரி, எதுக்காக இப்படி கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பதறி அடிச்சுக்கிட்டு வராங்க. அடுத்து நம்ம காவேரி வந்து இங்கே அன்பரசு ரூம்குள்ளே தான் வேகமாக கோவத்தோட போகிறாங்க. அந்த டைமில் அன்பரசு ராதா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி வந்ததுமே ராதா இருந்துக்கிட்டு, வா காவேரி, என்ன ரூம்கே தேடி வந்திருக்கிற, எதனால வேணுமா காவேரி, ஒரு சவுண்டு விட்டுருந்தா நானே வந்திருப்பேல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ராதாவுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணாமல் காவேரி நேராக போயிட்டு அன்பரசு சட்டையை பிடிச்சி தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வராங்க. ஏ காவேரி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. காவேரி எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் எங்கள் அன்பரசை வெளியே தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. அப்புறம் தாத்தா பாட்டி எல்லாருமே வந்துடுறாங்க. காவேரி உனக்கு என்ன பைத்தியம் எதுவும் பிடிச்சி போச்சா, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராதா ஒரு பக்கம் கத்த எல்லாருமே ரொம்பவே பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இங்கே விஜயுமே காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் சிந்து ரொம்பவே அழுதுட்டு நிற்கிறாங்க. யாருக்குமே நடக்கிறது ஒன்றுமே புரியல. இதற்கான ப்ரெடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி விஜய் காவேரி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க அன்பு உறவுகளே. விஜய் காவேரி ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வராங்க. ரொம்பவே டைம் ஆகிடுது. இங்கே வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம காவேரி ரொம்பவே பயந்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருக்கும், இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க விஜய் கிட்ட. இங்கே பாரு காவேரி, நீ எதுவுமே பேசாத, அவங்க என்ன பேசினாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் காவேரி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. வந்ததுமே பாட்டி தாத்தா எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி தான் எல்லாத்துக்குமே காரணம், விஜயோட நிலைமைக்கு காவேரி தான் முழுக்க முழுக்க காரணம். காவேரி வீட்டு பிரச்சனையை பார்க்குறதுக்கே விஜய்க்கு டைம் இருக்குது, மற்ற ஆஃபீஸ் பொறுப்பை எங்கே அவன் பார்த்துக்கிறதுக்கே டைம் இல்லை அப்படிலாம் வந்து ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இதனால் காவேரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. அது மட்டும் இல்லாமல் எப்போதும் போல் காவேரி வந்து இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக அழுதுகிட்டு இருக்காமல் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக பேசிட்டாங்க பாட்டிக்கிட்ட. என்னதான் பாட்டிக்கிட்ட பேசினாலுமே புரிய வைக்க ட்ரை பண்ணாலுமே அவங்க வந்து மறுபடியுமே வேதாள முருங்கை மரம் ஏறின கதையாக தான் நம்ம பாட்டி பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் பாட்டி, என்னால் வந்து என் குடும்பத்தை வந்து அப்படியெல்லாம் விட்டுற முடியாது, அவங்க இப்போ பெரிய பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயை வந்து நான் வந்து இந்த விஷயத்தில் நுழைக்கல, அவராக விருப்பப்பட்டு தான் வந்து எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அவர் நிலைமையை நானும் புரிஞ்சுக்கிறேன், இதனால் அவரும் ரொம்பவே கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கண்டிப்பாக நாங்கள் இதை எல்லாத்தையுமே சமாளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு நம்ம காவேரி அங்கேருந்து போயிடறாங்க.
இப்போ பாட்டிக்கிட்ட நம்ம விஜய் வந்து ரொம்பவே எடுத்து சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் பாட்டி, எல்லா பிரச்சனையுமே வந்து சரி பண்ணிடுவேன். ஏன் பாட்டி நீங்கள் காவேரி எப்படிலாம் பேசி கஷ்டப்படுத்துகிறீங்க? அவள் கன்சீவாக இருக்கிறா, குழந்த நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் கஷ்டத்தையும் நான் வந்து என் மேலே எடுத்து போட்டிருக்கிறேன். நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நம்ம காவேரி வேடிக்கை பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டா. என்னை விட அவள் ரொம்பவே வந்து பதறி போயிட்டு அந்த பிரச்சனையை எப்படி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணுவாள். காவேரி சொக்க தங்கம் பாட்டி, அவள் எனக்காக எவ்வளோ விஷயத்தில் நின்றுருக்கிறா, எனக்காக வந்து அவள் என் வாழ்க்கையை விட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் முடிவு எடுத்திருக்கிறா. ஏன் பாட்டி கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோங்க, காவேரி இந்த மாதிரி டைம்லலாம் தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பாட்டியை வந்து சமாதானப்படுத்துகிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா கையை பிடிச்சி, தாத்தா நீங்கள் என்னை புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏதோ என்னோடய மிஸ்டேக் தான், இந்த மாதிரிலாம் தப்பு நடந்துடுச்சு. கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுவேன். மறுபடியுமே நம்ம கம்பெனிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த அன்பரசு சும்மா இருக்கிறாரா? வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாரு. விஜய் நீ வாயாலேயே வடை சுடாத, நீ சும்மா வேணால் சொல்லலாம், மற்றபடி உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. அந்தளவுக்கு நீ வந்து பெரிய பிரச்சனையை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிற. ஆஃபீஸ் பக்கம் கொஞ்சமாச்சும் போயிருந்தா தானே உனக்கு பொண்டாட்டி பொண்டாட்டி குடும்பம் தான் வந்து ரொம்பவே முக்கியமாக போச்சு. மற்ற எதை பற்றியுமே உனக்கு கவலை இல்லை. ஏன் உன் தாத்தா பாட்டி உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அவங்கள பற்றி நீ கொஞ்சம் கூட நினைக்க மாட்ற. உனக்கு என்ன ஆஃபீஸ் என்ன அவ்வளோ பெரிய இதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, சித்தப்பா தயவு செஞ்சு நீங்கள் வாயை மூடுங்க, ஒன்று ஒன்றா இப்படிலாம் வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காதீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? பேசாமல் அமைதியாக இருக்கிறேன்னா எதனால? எங்கள் சித்திக்காக தான் வந்து நான் பேசாமல் இருக்கிறேன். இல்லைன்னா உங்களை எப்போதோ வந்து நான் வீட்டை விட்டு துரத்தி விட்ருப்பேன். உங்கள் மரியாதையை நீங்களே காப்பாற்றிக்கிட்டாதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் செம கோவமாக பேசிட்டு கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி வந்து ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. விஜய் போயிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. காவேரி எனக்காக வீட்டில் யார் என்ன பேசினாலும் அதை வந்து பெருசாலாம் எடுத்துக்காத, சரியா? நான் உனக்காக எப்போதுமே நிற்பேன். இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து நம்ம சேர்ந்து நம்ம ரெண்டு பேருமே வந்து முடிச்சு வைக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு எந்த ஒரு கவலையுமே இல்லை. ஆஃபீஸில் நடக்கிற பிரச்சனையும் உன்னால தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீ வந்து எதுவும் ஒரி பண்ணிக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியும் கொஞ்சம் ஃபீல் ஆகிட்டு நம்ம விஜய் ஹக் பண்ணிக்கிறாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது விஜய், என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து எங்கள் பிரச்சனையை பார்க்க போய் தானே இவ்வளோ சிரமம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இனி இப்படிலாம் நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை சமாதானப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே கங்கா, சாரதா, நர்மதா பாட்டி எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. நர்மதா இருந்துக்கிட்டு நம்ம எப்போ வீட்டுக்கு போவோம், வீட்டிலேருந்தே நான் வந்து ஸ்கூலுக்கு போகணும் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. சீக்கிரமே நான் ஏற்பாடு பண்ணுறேன் நர்மதா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
இங்கே நம்ம கங்காவும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா கொஞ்சம் யோசி, நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாம், இங்கே நம்ம இருக்கனால தேவையில்லாத பிரச்சனை. இன்றைக்கி கூட வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, நம்மளால் இவங்களுக்கு பெரிய நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நம்ம பிரச்சனையை பார்க்க போயிட்டு தான் அவருக்கு ஆஃபீஸ்லேயுமே லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே நம்ம நம்ம மேலே பழியை தூக்கி போட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா, பேசாமல் நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கங்கா வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாமாவும் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கு இது என்னடி கூத்தா போச்சு, அதுக்கும் இதுக்கும் என்னடி சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் கேட்டுட்ருக்குறாங்க. நம்ம கங்கா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கம்மா, இனியும் நம்ம இங்கே இருக்கிறது சரியாகவே இருக்காது, இதனால் காவேரியோட வாழ்க்கையும் அஃபெக்ட் ஆகுது, இதனால் அவ மேலே வந்து எல்லாருமே கோவப்படுறாங்க, அவளால் ஃப்ரீயாகவும் இருக்க முடியலை சந்தோஷமாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சீக்கிரமே நம்ம இந்த வீட்டை விட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து ரொம்பவே நம்ம சாரதாம்மா கிட்டே எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சாரதாமாவும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து ஆஃபீஸ்க்கு நம்ம விஜய் காவேரி வந்து கிளம்பி போகிறாங்க. அந்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட சமாதானமாக பேசுகிறதுக்கு விஜய் எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு, எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே கத்த ஆரம்பிக்கிறாங்க. விஜய்னால் வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அந்தளவுக்கு அவங்க பயங்கர பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரியுமே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ஆனால் யாருமே காது கொடுத்து கேட்க மாட்றாங்க. இதனால் டென்ஷன் ஆகிட்டு நம்ம காவேரி வந்து ரொம்பவே பயங்கரமாக கத்தவும் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்டொமக் பெயின் வந்துடுது. இன்னொரு பக்கம் அன்பரசு செம்ம கொண்டாட்டமாக இருக்குது. இந்த பிரச்சனையை பார்த்து அவரும் ஒரு பக்கம் நல்லாவே குளிர் காஞ்சிட்டு இருக்கிறாரு. அடுத்து நம்ம காவேரியோட நிலமையை பார்த்து அப்புறம் எல்லாருமே அமைதியாயிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் போல் போட்டு அவங்கக்கிட்ட வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து சொல்கிறாங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கு வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாங்கள் வந்து வீடை வந்து கட்டி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பீப்புள்ஸ் வந்து சமாதானமாயிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட ஒரு ரெக்வெஸ்ட்டும் வைக்கிறாங்க. நாங்கள் பண்ணது தப்பு தான், கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம், மற்றபடி எதுவுமே கிடையாது. நீங்கள் முடிஞ்சால் நாங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து எல்லாமே முடித்து தந்ததுக்கப்புறம் மறுபடியுமே நீங்கள் மீடியா கிட்ட வந்து பேசணும், எங்கள் மேலே எந்த ஒரு இதுவும் இல்லை, நாங்கள் ப்ராப்பராக எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஒரு நல்ல பேரை இவங்க வந்து வாங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக்னால அது வந்து போயிடக்கூடாதுல்ல, ஆல்ரெடி மீடியா மூலம் எல்லாமே தப்பாக போயிடுச்சு, நீங்கள் தான் அதை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கேட்குறாங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக நாங்கள் நினச்ச மாதிரியே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் எங்களுக்கு வீடு மட்டும் கிடச்சா போதும், நாங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் சொன்னதை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இங்கே பாரு காவேரி, நீ ஆஃபீஸ்க்கெலாம் வர வேணாம், பாரு உனக்கு எதனால ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணியிருந்திருக்க முடியும், நீ வாட்டில் கோவத்தில் எப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, உங்களை நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு, நீங்களும் அவ்வளோ பேசுகிறீங்க, ஆனால் அவங்க காது கொடுத்து கூட கேட்க மாட்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா மன்னிப்புலாம் கேட்டு நிற்கக்கூடாது, அதனால தான் அவங்கக்கிட்ட நானே வந்து மன்னிப்பு கேட்டேன் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாரு. காவேரி ஹக் பண்ணிவிட்டு அப்புறம் குட்டியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு லவ் சீன்ஸ்லாம் போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, சரி காவேரி உன்னை நான் வீட்டில் விட்டுட்டு வரேன், நீ ரொம்ப நேரம்லாம் வந்து ஆஃபீஸ்லலாம் இருக்க வேணாம், பேக் பெயினாக இருக்கும்ல, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை விஜய் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராரு ரெஸ்ட் எடுக்க சொல்லி. இங்கே நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா தூங்குறாரு. காவேரினால் அமைதியாக ஒரு இடத்துல உட்கார முடியலை. சரி அதனால் போயிட்டு நம்ம அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே நடந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக நம்ம யாரோ அழுதுட்டுருக்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு வந்து சத்தம் கேட்குது. யார் அழுதுட்டுருக்குறா, ஒரு வேளை இது நம்மளோட கற்பனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம காவேரி வந்து விட்டுறாங்க. மறுபடியுமே பார்த்தீங்கன்னா அழுகிற சவுண்டு கேட்குது. யாரோ இங்கே அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க அந்த செடி பக்கமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா மெதுவாக போயிட்டு பார்க்குறாங்க. அப்போது சிந்து தான் ரொம்பவே கதறி அழுதுட்டுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி போயிட்டு பேசுகிறாங்க. சிந்து என்னாச்சு சிந்து, எதுக்காக இப்போ அழுதுட்டுருக்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம சிந்து காவேரி வந்ததுமே அப்படியே கண்ணை தடச்சிக்கிறாங்க. அக்கா ஒன்றும் இல்லைக்கா சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. யாராச்சும் எதனாலும் சொன்னாங்களா, இல்லை உன் அம்மா எதனாலும் திட்டினாங்களா, ஏய் என்னாச்சு, ஏன் இப்படி ரொம்பவே தேம்பி தேம்பி அழுதுட்டுருக்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம சிந்து வந்து மழுப்புறாங்க. இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை ஏதோ ஒன்று இருக்குது, ஒழுங்காக சொல்லு, எதுனாலும் அக்கா கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே சிந்து காவேரியை கட்டி பிடிச்சி கதறாங்க. இந்த விஷயத்தை நான் எப்படிக்கா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எதுனாலும் சொல்லு அப்படின்னு வந்து சொல்லவும், நான் ஒரு பையனை லவ் பண்ணேங்க்கா, அவன் என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி காவேரி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த பையன் எந்த ஊர், ஃபோட்டோ எதுனாலும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவன் சென்னை தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்து வந்து சொல்கிறாங்க. காவேரிக்கு வந்து டவுட் வந்துடுது. அவன் சென்னை, நீ கத்தாரு, எப்படி ரெண்டு பேருக்கும் வந்து லவ் ஆச்சு அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. அதுக்கு ஒரு ஸ்டோரியுமே நம்ம சிந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவன் ஃபோட்டோ என்கிட்ட இருக்குதுக்கா, நான் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. அது வேறு யாருமே இல்லை, அன்பரசோட பையன்தான். காவேரிக்கு விஷயம் தெரியும், பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. சிந்து இவன் யாருன்னு உனக்கு தெரியுமா, இவன் விஜயோட தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம சிந்து ஃபஸ்ட்டு வந்து தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சிந்து எதையும் மறைக்கிறாப்புல வந்து நம்ம காவேரிக்கு ஃபீல் ஆகுது. சிந்து உண்மையை சொல்லு, உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அக்கா தெரியும், நான் அவரோட அப்பா கிட்ட கூட இதை பற்றி பேசினேன், ஆனால் அவர் வந்து மிரட்டுறாரு, இந்த விஷயத்த மட்டும் நீ வீட்டில் யாருக்கிட்டையாச்சும் சொன்னால் அவ்வளோதான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவனுக்கு தான் இப்போ கல்யாணம் ஆகிடுச்சே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா அவனோட குழந்தைய வயிற்றுல வளருதுக்கா, என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள், அவனுக்கு கல்யாணம் ஆன விஷயமே எனக்கு தெரியாது, லேட்டாக தெரியும், என்னை அவன் ஏமாற்றிட்டான், என்னை நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க.
இதை பற்றி நான் போயிட்டு அந்த பசுபதி கிட்ட வந்து நியாயம் கேட்டாலும் அவர் அதுக்கு மேலே என்னென்னமோ வந்து பேசுகிறாரு, ரொம்பவே கேவலப்படுத்தி பேசுகிறாரு. நீங்களே ஒன்றுத்துக்கு இல்லாதவங்க, என் பையனை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அசிங்கப்படுத்தி பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் தப்பாக பேசுகிறாரு. நான் வேணால் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் வந்து கேட்குறாருக்கா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, செத்துடலாம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிந்து ரொம்பவே கதறி கதறி அழுகிறாங்க. காவேரிக்கு பயங்கரமாக கோவுறது. சிந்து என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் முத்துமலருக்கும் இந்த விஷயம் தெரியவும் முத்துமலரையும் சிந்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அவங்கள நிற்க சொல்லிவிட்டு நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பசுபதி ரூம்குள்ளே தான் போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம காவேரி வந்து நம்ம விஜயுமே கத்தி கத்தி கூப்பிடவும் நம்ம விஜயுமே வந்துடுறாங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே வந்துடுறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு அன்பரசை அப்படியே தர தரன்னு சட்டையை பிடிச்சி நம்ம காவேரி வெளியே இழுத்துட்டு வராங்க. ராதாவுக்கு ஒன்றுமே புரியாமல் பார்த்தீங்கன்னா கோவத்தோட வெளியே வராங்க. ஏ காவேரி, உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சு போச்சா, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி கோவத்தில் அன்பரசை பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குறாங்க. ஐயோ உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா, நீ இப்போது சிந்துவோட வாழ்க்கைக்கு கண்டிப்பாக வந்து பதில் சொல்லியே ஆகணும். அவள் தான் வந்து நிலைமையை சொல்லியிருக்கிறாள, அப்புறம் எதுக்காக நீ வந்து அவகிட்ட ரொம்பவே கேவலமாக தப்பு தப்பாலாம் பேசியிருக்கிற? இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையாக உன் பையனுக்கும் சிந்துவுக்கும் கல்யாணம் பண்ணி வை. உன் பையனை அந்த ராகினியை வந்து டிவோர்ஸ் பண்ண சொல்லிட்டு சிந்து கழுத்தில் தாலி கட்ட சொல்லு. இல்லைன்னா வந்து உன்னையும் உன் பையனையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கும் அதிர்ச்சியாக இருக்குது. என்ன காவேரி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிற, சிந்துவுக்கும் எதுக்காக அஜய்க்கும் கல்யாணம் பண்ணணும், என்ன பைத்தியம் கைத்தியம் பிடிச்சி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்புறம் நம்ம முத்துமலர் சிந்து ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே அன்பரசுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்படிலாம் இல்லை, இவங்க பணத்துக்காக வந்து இப்படிலாம் பொய் சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டு இந்த காவேரி பொண்ணு எப்படி பிரச்சனை பண்ணுதுன்னு பாரு விஜய், உனக்காக தான் நான் பொறுத்துட்டு அமைதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க சித்தப்பா, காவேரியெல்லாம் ஒன்றும் பொய் சொல்ல மாட்டா, என்ன டிஎன்ஏ வந்து எடுக்கலாமா, சிந்து உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ எடுக்கலாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா சொல்லவும் கிளம்புங்க உடனே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அன்பரசு பார்த்திங்கன்னா ஒத்துக்கிறாங்க. இங்கே ராதா பார்த்திங்கன்னா அப்படியே ஷாக் ஆகிட்டு நிற்கிறாங்க. சித்தி இனி உங்களோட முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. ராதா அப்படியே யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தாத்தா பாட்டி மொத்த குடும்பத்துக்கும் பார்த்திங்கன்னா நடக்கிறது ரொம்பவே வந்து ஷாக்காக தான் இருக்குது. அடுத்தடுத்து இன்னும் பயங்கரமான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.